ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil Serial Express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீரியல் முடியறத உறுதி செஞ்சிருக்காங்க ஒரு பாப்புலரான ஆக்ட்ரஸ். என்ன சீரியல் அண்ட் எந்த ஆக்ட்ரஸ் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். லாஸ்ட் மந்த் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க ரொம்பவே ஒரு பெரிய எதிர்பார்ப்போட ரோஜா சீசன் 2. இந்த சீரியலில் நல்கர் பிரியங்கா அண்ட் நியாஸ் வந்து மெயின் லீடாக பண்ணாங்க. அண்ட் இவங்க இல்லாமல் நிறைய பாப்புலரான ஃபேஸஸ்மே ஆக்ட் பண்ணிட்டு வந்தாங்க. பட் லாஸ்ட் வீக் வந்து ஒரு சில பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் ஆச்சு. அப்போவே வந்து நமக்குமே சில சோர்சஸ் மூலமாக அப்டேட் கிடச்சிச்சு, சீரியல் எண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஈவன் லாஸ்ட் டே ஷூட்டுமே முடிஞ்சிடுச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, பிரியங்காவுடைய மேரேஜோடய வந்துட்டு சீரியல் முடிகிற மாதிரி கொண்டு வர போகிறாங்கன்னு சொல்லி. Because எல்லாரும் ட்ரெடிஷ்னல் காஸ்டியூம்ல இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம ஹரிப்ரியா இருக்காங்க இல்லையா, இப்போ வந்து ரோஜா 2ல மணிமேகலை அப்படின்ற கேரக்டர்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் எதிர்நீச்சல்லையும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு சீரியலும் ஒன் அட் ஏ டைம்ல பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சைட்ல இருந்து ஒரு பிக்சர் ஷேர் பண்ணி #Roja2 Signing Off with sweet memories அப்படின்னு போட்டிருக்காங்க. Awaiting for the next journey அப்படின்னு நம்ம பிரியங்காவையுமே டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து அவங்க ரீஷேர் பண்ணி see you soon அப்படின்னு போட்டு ரோஸ் அந்த சிம்பிளுமே கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அடுத்த சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுவுமே வந்து இது ஜஸ்ட் யூடியூப்ல மட்டும்தான் அப்லோட் பண்ணியிருந்தாங்க இல்லையா. இனிமே எனக்கு தெரிஞ்சு சரிகமாவுடைய நியூ Production இந்த ரோஜா ரிலேட்டடாக இதே சேம் காஸ்ட் வச்சு பண்ணுறாங்களா இல்லை வேறு ஏதாவது காஸ்டான்னு தெரியல. பட் கண்டிப்பாக ஹீரோயின் பிரியங்காவாக இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் எனக்குமே தோணுது. ஈவன் பிரியங்காவுமே அதுதான் வந்து ஸ்டோரி போட்டிருந்தாங்க, அந்த லாஸ்ட் டே ஷூட் அன்னைக்கு it will continue அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது அதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஈவன் லாஸ்ட் டே ஷூட் எப்பயோ முடிஞ்சாலும் அந்த லாஸ்ட் டே ஆஃப் டப்பிங்குமே வந்து இப்போ ஹரிப்ரியா முடிச்சிருக்காங்க. அண்ட் அஃபிஷியலாக அவங்களுமே ஷேர் பண்ணிட்டாங்க ரோஜா 2 எண்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ நியர்லி இன்னைக்கு வந்து 45 எபிசோட்ஸ் டச் பண்ணியிருக்காங்க இல்லையா, நெக்ஸ்ட் ஃப்ரைடேவோட எண்ட் ஆகிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. யாரெல்லாம் ரோஜா சீசன் 2 ரொம்பவே மிஸ் பண்ண போறீங்க அண்ட் சீசன் 3 வருமான்னு தெரியல, யாரெல்லாம் சீசன் 3க்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.